உலகமெங்கும் உள்ள அனைத்து இறை மக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்கறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் எட்டாம் ஞாயிறு, இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திருப்பலி முன்னுரை. நம் எண்ணங்களே நம் வாழ்வாகிறது. இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது பொதுக்காலம் எட்டாம் ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாள் வாசகங்கள் நமது பார்வை எதில் பதிகிறதோ அதுவே நம் உணர்வுகளில் பதிந்து நம் ஆளுமையை வளர்க்கிறது என்று கூறுகிறது. நமது பார்வை நலமானால் அனைத்தும் நலமானதாக இருக்கும். நல்லவர் தம் உள்ளமாகிய நல்ல கருவூலத்தில் இருந்து நல்லவற்றை எடுத்து கொடுப்பார். தீயவரோ தீயதின்று தீயவற்றை எடுத்து கொடுப்பார். உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும் என்றார் இயேசு. அவ்வாறே விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை இயேசுவிடம் கொண்டு வந்து நீதி கேட்ட போது, பாவம் செய்யாதவர் முதல் கல் எறியட்டும் என்றார் இயேசு. அனைவரும் இடத்தை காலி செய்து சென்றனர். நாம் நேர்மையாளர்கள் என்றால் நிச்சயம் அடுத்தவர்களை குற்றப்படுத்த மாட்டோம். பிறரின் குறைகளை பார்ப்பதற்கு முன் நம்மில் என்ன குறை இருக்கிறது என்று நம்மை கேள்விக்கு உட்படுத்துவோம். பிறரின் நிறைகளை பார்ப்பவர்களாகவும் பிறரை பாராட்டுபவர்களாகவும் நல்ல பண்பாட்டை வளர்ப்போம். நற்கனி தரும் நல் மரங்களாவோம். முதல் வாசகம் சீராக்கின் ஞானம் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி ஏழு, இறை வார்த்தைகள் நான்கு முதல் ஏழு முடிய. முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகமான சீராக்கின் ஞான நூல் தரும் நலமிகு செய்தியாவது: மனிதர்களின் பண்பாட்டை எடுத்து காட்டுவது அவர்கள் பேசும் சொற்களே. ஒருவரிடம் பேசி பார்த்து அவர் உள்ள பாங்கை அறியுமுன் நாம் அவரை புகழ வேண்டாம் என்றும், மாசுபடியாத நல்ல சொற்களையே நாம் பேச வேண்டும் என்றும் கூறும் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் ஐம்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தி எட்டு முடிய.
இரண்டாம் வாசக முன்னுரை. கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் தூய பவுலடியார் தரும் நற்செய்தியாவது: நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக கடவுள் பாவத்தை அழித்து நமக்கு வெற்றி தந்தார். எனவே நாம் கடவுளுக்கு நன்றி கூறுவோம் என்றும், நாம் மன உறுதியோடு கடவுள் பணியை இன்னும் அதிகமாக செய்து கடவுளின் சிறப்பு ஆசிரை பெற வேண்டும் என்றும் கூறுகிறார். வாசகத்தை கேட்டு வாழ்வாக்குவோம். விசுவாசிகள் மன்றாட்டு. என் பின்னே வாருங்கள் என்று அழைத்த அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். அவர்களுக்கு மக்களை வழிநடத்த தேவையான ஞானத்தையும் வல்லமையும் உடல் உள்ள ஆன்ம நலத்தையும் தந்திட வேண்டுமென்றும் இறையழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். ஆட்சியாளர்களை வழிநடத்தும் அன்பு இறைவா, எம் நாட்டை ஆளும் ஆட்சியாளர்கள் மொழி மத பேதமின்றி அரசு சலுகைகளை அனைத்து மக்களுக்கும் வழங்கிட வேண்டுமென்றும் சிறுபான்மை மக்களுக்கு ஓரவஞ்சனை செய்யாமல் நல்வாழ்வு வழங்கிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். ஆசீரளிக்கும் அன்பு இறைவா, அரசு தேர்வு எழுதி கொண்டிருக்கும் எம் மாணவ செல்வங்களை உமது ஆசீரால் நிரப்பியருளும். அவர்கள் ஆர்வத்தோடு படிக்க வேண்டுமென்றும் நல்ல நினைவாற்றலையும் நல்ல உடல் நலத்தையும் தந்திட வேண்டுமென்றும் பயமின்றி தேர்வு எழுத வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். எண்ணம் போல் வாழ்வு என்பதை உணர்த்தும் அன்பு இறைவா, எங்கள் சொல்லும் செயலும் சிந்தனைகளும் கடவுளை மாட்சிப்படுத்துவதாகவும் சக மனிதர்களின் துன்பங்களை போக்குவதாகவும் அன்பை வளர்ப்பதாகவும் விளங்கிட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வு அளிப்பவரே அன்பு இறைவா, எங்கள் குடும்பங்களில் அன்பு மகிழ்ச்சி பெருகிட வேண்டுமென்றும் நல்ல உடல் நலமும் நல்ல வேலைவாய்ப்பும் நல்வளமையும் தந்து ஆசீர் வழங்கிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.